ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கு நாம் படித்து வளர்ந்து சமூகமாக வளர்ந்திருப்பதற்கு அன்றைக்கே விதை போட்ட மாமனிதர் தலைவர் கர்ம வீரர் Kamarajar ஐயா தாங்க. ஒவ்வொரு சிலையுமே சில செய்திகளை பேசும். எத்தனையோ சிலைகளை பார்த்துருப்பீங்க, ஆனால் ஒரு சிலை இவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா? தமிழ்நாட்டில் பெண் ஆண் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்வது போல இருக்கும் ஒரு தலைவரின் சிலை இப்போதுள்ள தலைமுறையை படிக்க வைத்த வரலாற்றை பேசுது. ஆமாங்க, Kamarajar ஐயாவுடைய சிலையே தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் Kamarajar ஐயாவுடைய நகைச்சுவை உணர்வு பற்றி டீட்டெயிலாக வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் அண்ணா பெரியார் பாராட்டு முதல் Kamarajar ஐயாவுடைய கடைசி நிமிடம் வரை என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணாவுடைய பாராட்டுல எதிர்கட்சியினரே அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். 1955 கடும் புயலாலும் பெரும் மழையாலும் ராமநாதபுரம் கிழக்கு கடற்கரை பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட இந்த செய்தியை கேட்ட மறுகணமே Kamarajar ஐயா நிவாரண பணிக்காக மின்னல் வேகத்துல மார்பளவு நீரில் சார கயிற்று பிடித்து இறங்கி ஒரு கால்வாயையும் கடந்து மறுகரைக்கு சென்று பணியாற்றினாங்க. இப்படி ஒரு முதலமைச்சரான மெய் சிலிர்த்து போனாங்க. அப்போது எதிர்க்கட்சி தலைவராயிருந்த அண்ணாவோ மக்களின் கண்ணீர் துடைக்க எமது முதலமைச்சர் விரைந்து சென்றிருக்கிறார். கோட்டையில் உட்கார்ந்து கொண்டு உத்தரவு போடும் முதலமைச்சர் அல்ல, ஆண்டவன் கோபத்தால தான் நேரிட்ட சோதனைன்னு பேசிடும் பூசாரியும் அல்ல அப்படின்னு மனம் உவந்து பாராட்டினாங்க. Kamarajar ஐயாவுக்கு ஞாபக சக்தி அதிகங்க. தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஊர் பெயர் சொன்னாலும் அந்த ஊரில் உள்ள தியாகிகளின் பெயரையும் விவரங்களையும் சொல்ல சுற்றி நின்ற அனைவரும் ஆச்சரியப்பட்டு போயிருவாங்களாம். தன்னுடைய ஓட்டுநர் உதவியாளர்கள் மேல அதீத அன்பும் அக்கறையும் வச்சிருந்தாங்க Kamarajar ஐயா. எப்பவுமே தான் சாப்பிடும்போது எல்லாரும் சாப்பிட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்டு தான் சாப்பிடவே ஆரம்பிப்பாங்களாம். பூமாலை அணிவதை சற்றும் விரும்பாத Kamarajar ஐயாவோ கதர் துண்டு அணிவித்தா மகிழ்ச்சி அடைவாங்களாம். ஏன்னு தெரியுமா? அந்த துண்டுகளை பாலமந்திருங்கிற ஆதரவற்றோர் இல்லத்துக்கு கொடுக்க அந்த குழந்தைங்க அதை ஆடைகளாக தைத்து போடணுங்கிறதுக்காகத்தாங்க. செய்தித்தாளில் வரக்கூடிய ஒவ்வொரு மக்களின் குறைகளையும் கூர்ந்து கவனித்து அந்த ஊருக்கே போய் மக்களின் குறைகளையும் தீர்த்து வைப்பாங்களாம். இந்த பண்பு சிறந்த தலைவன் என்பதை விட சிறந்த மனிதன் அப்படிங்கிறத தாங்க எடுத்துக்காட்டுது. Kamarajar ஐயாவை பார்த்து பெரியார் என்ன சொன்னாங்க தெரியுமா?
சென்ற 2000 ஆண்டுகளாக தமிழகத்தில் ஏற்படாத மறுமலர்ச்சியும் விழிப்பும் இப்போது ஏற்பட்டிருக்கு. இதற்கு காரணம் நம்ம Kamarajar தான் அப்படின்னும், இது பச்சை தமிழரின் ஆட்சி அப்படின்னும் பாராட்டி தள்ளினாங்க. தேசியம், திராவிடம் என இருவரும் வெவ்வேறு தளத்தில் பயணித்த போதிலும் தமிழ்நாட்டு மக்களின் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரே புள்ளியில கைகோத்து பாடுபட்டாங்க. அவர்கள் நட்புக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? 1967 தேர்தலில் விருதுநகர் தொகுதியில 1285 வாக்குகள் வித்தியாசத்துல மாணவன் ஸ்ரீனிவாசனிடம் Kamarajar ஐயா வெற்றி வாய்ப்பை இழக்கிறாங்க. இதை கொண்டாடிய எதிர்க்கட்சியினர் படிக்காத Kamarajar படித்த மாணவனிடம் தோல்வியை சந்தித்தார் அப்படின்னு சுவரொட்டிகளையும் ஒட்டுறாங்க. இதற்கு உடனடியாக படிக்காத Kamarajar கட்டிய பள்ளியில் படித்த ஸ்ரீனிவாசன் வெற்றி கொண்டார், வாழ்த்துக்கள் அப்படின்னு தக்க பதிலடி கொடுத்தாங்க பெரியார் அவர்கள். 1954 18 லட்சம் மாணவ மாணவிகளே படிக்க, 1961 34 லட்சம் மாணவ மாணவிகள் படிக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுத்தாங்க Kamarajar ஐயா. சராசரி குடிமகன் கூட Kamarajar ஐயா கிட்ட கலந்துரையாட முடிஞ்சுது. ஏழை முதல் பணக்காரர்கள் வரை தங்கள் கையாலேயே மனுக்களை முதலமைச்சர்கிட்ட கொடுக்கும் அதிசயங்களும் நிகழ்ந்தது. பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு, இலவச சீருடை, பல நீர்ப்பாசன திட்டங்கள், தொழிற்சாலைகள், அணைகள் அப்படின்னு சில ஆண்டுகள்லேயே மாற்றத்தை உருவாக்கி நாட்டையே பிரமிக்க வச்சாங்க. தன்னை பற்றி மேடையில் யாராவது அதிகமாக புகழ்ந்து பேசினாங்க அப்படின்னா முதல்ல நிறுத்தன்னே, என்னையெல்லாம் பாராட்டாத, நானெல்லாம் ஒன்றுமே செய்யலன்னே அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகளை தவறாக பேசினா இதுக்கு தான் கூட்டம் போட்டியோ அப்படின்னு கோபப்பட்டு தடுப்பாங்களாம். அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தம் கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தாங்க Kamarajar ஐயா. இதன் மூலமா பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடுக்கும் சட்ட பாதுகாப்பு கிடைக்க முதல் திருத்தத்தின் மூலவர் அப்படின்னும் அழைக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் பதவிக்கு தன்னுடன் போட்டியிட்ட ஸ்ரீ சுப்பிரமணியத்தையும் அவரை முன்மொழிந்த பக்தவச்சலத்தையும் தனது அரசவையிலேயே சேர்த்து கொண்டு ஈகோ இல்லாத தலைவர் Kamarajar ஐயான்னு மக்கள் மனதில் உயர்ந்துச்சு. சமூக நீதி அடிப்படையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. ஆமாங்க, பட்டியல் இனத்தை சேர்ந்த பி. பரமேஸ்வரன் அவர்கள் இந்து சமய அறநிலத்துறை அமைச்சராக நியமித்து செம மாஸ் காட்டினாங்க Kamarajar ஐயா. இப்படி மக்களுக்காகவே வாழ்ந்த உன்னத தலைவர். மக்கள் தோல்வியை கொடுத்த போதிலும் இது என் மக்கள் கொடுத்தது அப்படின்னு பெருமையா ஏத்துக்கிட்டாங்க. 1975 Kamarajar ஐயா கடுமையான காய்ச்சலுக்கு உள்ளானாங்க. 73வது பிறந்த நாளை எளிமையா கொண்டாடினாங்க. சில நாள் உடல்நிலை சரியில்லாம போக பொது நிகழ்ச்சிகளையும் தவிர்த்தாங்க. இருந்த போதிலும் சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்த தினமான அக்டோபர் 1 அன்று அவருடைய வீட்டுக்கே நேரில் சென்று பிறந்த நாள் வாழ்த்து கூறிட்டு திரும்பினாங்க.
மறுநாள் அக்டோபர் 2 காலை எழுந்து பத்திரிகையை படித்து முடிக்க அன்று 50 சட்டக்கல்லூரி மாணவர்கள் Kamarajar ஐயாவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி உடல் நலமின்றி இருந்த Kamarajar ஐயாவையும் பார்க்குறாங்க. 3 நிமிடம் அவர்களிடம் பேசிவிட்டு இருக்க முடியாம ஓய்வெடுக்க போறாங்க Kamarajar ஐயா. மதிய உணவு அருந்தும் போது மின்விசிறி ஓடிய போதிலும் எனக்கு வேர்க்குதப்பா அப்படின்னு உதவியாளர் வைரவன் அவர்கள்கிட்ட சொல்றாங்க. மறுபடியும் உடல் முழுவதும் வேர்க்க மருத்துவரை கூப்பிட சொல்லி வைரவன் அவர்கள்கிட்ட சொல்றாங்க Kamarajar ஐயா. உடனே மருத்துவர் சௌரிராஜனுக்கும் ஜெயராமன் அவர்களுக்கும் தகவல் சொல்றாங்க வைரவன் அவர்கள். டாக்டர் வந்தா என்னை எழுப்புப்பா, விளக்க அணைச்சிட்டு போ, அதுதான் ஐயாவின் இறுதி வார்த்தை அப்படிங்கிறது வைரவன் அவர்களுக்கு தெரியாதே. 3:15 மணிக்கு விரைந்து வந்த சௌரிராஜன் Kamarajar ஐயாவின் உடல்நிலையை பரிசோதித்து, ஐயா பெரியவர் நம்மை விட்டு போயிட்டாரே அப்படின்னு வீறிட்டு அழுறாங்க. இறந்த பிறகும் Kamarajar ஐயா தெளிவோடும் சுகமாக தூங்குவது போலவே அவரது முகம் காணப்பட்டுச்சு. ராஜாஜி மண்டபத்துக்கு வெளியில மறைந்த மாபெரும் தலைவருக்கு அஞ்சலி செலுத்த கடல் போல பெரிய கூட்டம் திரண்டுச்சு. ஜனசமுத்திரத்தை சமாளிக்க முடியாம போலீசார் திணறாங்க. அமரர் Kamarajar வாழ்க அப்படிங்கிற முழக்கம் விண்ணை பிளந்தது. அக்டோபர் 2 காந்தியடிகள் பிறந்த நாள் அன்று Kamarajar ஐயா இறந்த நாளா மாற அன்று விடாத மழையிலும் கூட Kamarajar ஐயா மறைவு செய்தி காட்டு தீயாக நாடு முழுவதும் புயல் வேகத்துல பரவுச்சு. Kamarajar ஐயா மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில காந்தி ஜெயந்தி விழா கொண்டாட்டங்கள் அனைத்துமே ரத்து செய்யப்படுது. அரசு விடுமுறை என்றும் ஒரு வாரமும் துக்கமும் அனுஷ்டிக்கப்பட்டது. இப்படியாக தாம் ஆட்சி புரிந்த 9 ஆண்டுகள் எண்ணற்ற வளர்ச்சிக்கு விதை போட்டாங்க. வாழ்ந்த 73 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டு மறுமலர்ச்சிக்கு வித்திட்டாங்க Kamarajar ஐயா. Kamarajar ஐயாவின் சிலைகள் தமிழ்நாட்டை கடந்து வேறெங்கும் தென்படாதது ஒரு வருத்தம்தான். நீ வரலாறாக மாற வேணும் அப்படின்னா சொந்த நலனை பார்க்காம மக்களுக்காக பாடுபட்டா வரலாறா மாறலாம் அப்படின்னு தன்னுடைய சகாக்கள் கிட்ட சொல்லுவாங்களாம் Kamarajar ஐயா. ஆமாங்க, உண்மைதான். அப்படி வரலாறா நம்மோடு வாழ்ந்து வராங்க Kamarajar ஐயா. உண்மையை சொல்ல போனா எல்லாருடைய வாழ்க்கையும் வரலாறாகிறதில்ல. வரலாறானவங்க யாருமே தனக்காக வாழ்ந்ததில்ல. சட்டம் கையில இருந்த போதும் அவர் சட்டப்பை கூட நிரம்பல. எத்தனையோ தலைவர்கள் உண்டு, Kamarajar ஐயாவுக்கு இணை உண்டா? வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்தையும் இனி எந்த தலைவரை பற்றி வீடியோ போடலாம்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you guys, thanks for வாட்சிங்.